பாராளுமன்றத்தில் இன்று நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டமூலம் காரணமாக மில்லியன் கணக்கான ஓய்வூதியம் எடுப்பவர்கள் பாதிப்படைந்துள்ளார்கள். லேபர் கட்சியைச் சேர்ந்த ஐம்பதுக்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்திற்கு எதிராக செயல்பட்டதன் காரணமாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. நாட்டில் இடம்பெறும் கத்திக்குத்து சம்பவங்களை தடுத்து நிறுத்தும் முகமாக அரசாங்கம் புதிய திட்டம் ஒன்றை அறிவித்துள்ளது. பிரித்தானியாவின் பல்வேறு சிறைச்சாலைகளில் இருந்து இன்று ஆயிரத்தி எழுநூறு பேர் அவசரமாக விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். வெளிநாடுகளில் இருந்து பிரித்தானியாவுக்கு வருபவர்களுக்கு புதிய விசா நடைமுறைகளை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளை, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான பல தகவல்கள் உள்ளன. பாராளுமன்றத்தில் இன்று நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டமூலம் காரணமாக மில்லியன் கணக்கான ஓய்வூதியக்காரர்கள் பாதிப்படைந்துள்ளார்கள். உங்களுக்கு தெரியும், பிரித்தானியாவில் வந்து ஓய்வூதியம் எடுப்பவர்களுக்கு குளிர்காலத்தில் வழங்கப்படுற விண்டர் ஃபியூவல் பேமெண்ட் என்று சொல்லப்படுற ஒரு கொடுப்பனவை வந்து நிறுத்துவதற்கு அரசாங்கம் முயற்சி எடுத்துக்கொண்டு வந்தது. அது சம்பந்தமான வாக்கெடுப்பு இன்று பாராளுமன்றத்திலே விடப்பட்டது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக வந்து முன்னூற்றி நாற்பத்தெட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அதே வேளையில் இந்த தீர்மானத்துக்கு எதிராக வந்து இருநூற்றி இருபத்தெட்டு பேர் வாக்களித்திருக்கின்றார்கள். நூற்றி இருபது மேலதிக வாக்குகளால் இந்த சட்டம் மூலம் இன்று பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன் மூலம் மில்லியன் கணக்கான ஓய்வூதியக்காரர்கள் பாதிப்படைந்துள்ளார்கள். அண்மை காலமாக அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தி வந்தது இந்த ஒரு சட்டம் மூலம். இது சம்பந்தமாக நிறைய வாத பிரதிவாதங்கள் எல்லாம் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டே வந்தது. புதிய அரசாங்கம், புதிய லேபர் அரசாங்கம் எடுத்த முதலாவது முக்கியமான முடிவாக இந்த முடிவு பார்க்கப்படுகின்றது. எனவே பல மில்லியன் கணக்கான ஓய்வூதியக்காரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற இந்த சட்டம் மூலம் நாட்டிற்கு மிகவும் அவசியமானதெனவும் பொருளாதாரத்தை நிமித்துவதற்கு வேறு வழி இல்லை எனவும் அரசாங்கம் மீளவும் அறிவித்துள்ளது. இன்று பாராளுமன்றத்திலே வாக்கெடுப்புக்கு விடப்பட்ட இந்த சட்டமூலத்துக்கு எதிராக லேபர் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் வாக்களித்துள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தவர். இந்த சட்டமூலத்துக்கு எதிராக எந்த ஒரு லேபர் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் வாக்களிக்க கூடாது, அப்படி யாராவது எதிராக வாக்களித்தால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்திருந்தவர். அதையும் மீறி இன்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இதற்கு எதிராக வாக்களித்திருக்கின்றார். அவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜோன் ட்ரிக்கெட் என்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். பாராளுமன்ற உறுப்பினர் ஜோன் ட்ரிக்கெட் வந்து எதிராக வாக்களித்திருக்கின்றார். இது சம்பந்தமாக உடனடியாகவே அவர் ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கின்றார். இந்த அறிக்கையிலே அவர் விரிவாக குறிப்பிட்டிருக்கின்றார் என்ன காரணத்துக்காக அவர் எதிராக வாக்களித்தார் என்று.
அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லேபர் கட்சியைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாகவோ அல்லது எதிராகவோ வாக்களிக்காமல் வாக்களிப்பை புறக்கணித்திருக்கின்றார்கள். இதுவும் அரசியல் அரங்கில் மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. லேபர் அரசாங்கம் ஆட்சி அமைந்து இப்பொழுதுதான் இரண்டு மாதங்கள் ஆகின்றது. அது கொண்டு வந்த முதலாவது சட்டமூலத்துக்கு எதிராக லேபர் கட்சியைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று பேர் வந்து வெளிநடப்பு செய்துள்ளமை பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. ஓய்வூதியக்காரர்களுக்கு வழங்கப்படுகின்ற உதவித் தொகையை நிறுத்துகின்ற இந்த சட்டமூலத்துக்கு எதிராக இரண்டு லேபர் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிப்படையாக தங்களுடைய கருத்துக்களை பாராளுமன்றத்திலே முன்வைத்திருக்கின்றார்கள். இது கூட இன்னும் ஒரு முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுகின்றது. அதுல முதலாவது பாராளுமன்ற உறுப்பினர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா யோர்க் பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், யோர்க் நகரத்துக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ரேச்சல் மிஸ்கல் அவர்கள் இன்று பாராளுமன்றத்திலே உரையாற்றுகின்ற போது தான் விண்டர் ஃபியூவல் இந்த சட்டமூலத்தை வந்து எதிர்ப்பதாகவும் தான் நிறைய ஓய்வூதியக்காரர்களுடன் பேசிய போது அவர்கள் மிகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் ரேச்சல் அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் வெளிப்படையாகவே உரையாற்றினார். அத்துடன் இந்த சட்டமூலத்தை தான் எதிர்ப்பதாகவும் அவர் பாராளுமன்றத்திலே வெளிப்படையாக கூறினார். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய பேர் வந்து டெபி அப்ரஹாம், அவரும் லேபர் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் தான். அவர் வந்து அமைச்சர்களிடம் ஒரு கோரிக்கை வச்சவர் என்னென்னு சொன்னா, நாட்டினுடைய நிதி நிலைமை வந்து மோசமாக இருக்கிறது என்றதை நான் உணர்ந்து கொள்றேன், அதை வந்து நிமிர்த்தவனும் அதை வந்து பேலன்ஸ் பண்ணணும், அது உண்மைதான். இருந்த போதிலும் கூட விண்டர் ஃபியூவல் பேமெண்ட்டை வந்து கட் பண்ணி வயதானவர்களை வந்து ஒரு சங்கடத்துக்கு உள்ளாக்குறதை விடுத்துட்டு வேற ஒரு நடவடிக்கையை இதுக்கு மேற்கொள்ளுங்கள், அந்த நிதி நிலைமையை வந்து சரி பண்றதுக்கு வேறு விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் வந்து பாராளுமன்றத்திலே கோரிக்கை வைத்தவர். இந்த இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் வந்து பாராளுமன்றத்திலே வெளிப்படையாக உரையாற்றிய போதும் கூட அவர்கள் எதிராக வாக்களிக்கவில்லை, தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக பாராளுமன்றத்திலே முன்வைத்திருக்கின்றார்கள். நாட்டில் இடம்பெறும் கத்தி குத்து சம்பவங்களை தடுத்து நிறுத்தும் நோக்கத்தோடு அரசாங்கம் புதிய திட்டம் ஒன்றை அறிவித்திருக்கின்றது. அதாவது உள்துறை அமைச்சர் இவெட் கூப்பர் அவர்களுடைய தலைமையில வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணியில வந்து நிறைய பேர் அங்கம் வகிக்கின்றார்கள். அதாவது வந்து வர்த்தகர்கள் மற்றும் தொழில்நுட்பவியலாளர்கள், போலீஸ் மற்றும் சுகாதார பணியினர், கல்வித்துறையினர் என்று சொல்லி இப்படி நாட்டிலே இருக்கும் சகல துறைகளிலும் இருந்து ஆட்கள் தெரிவு செய்யப்பட்டு இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த குழு வந்து எதற்காக கத்திக்குத்து சம்பவங்கள் அண்மை காலமாக மோசமாக இடம்பெறுகின்றன, இளைஞர்கள் மிக குறிப்பாக பதினெட்டு வயதுக்கு குறைந்தவர்கள் ஏன் இந்த கத்திக்குத்து சம்பவங்களில் ஈடுபடுகின்றார்கள், அதற்கான பின்னணி காரணங்கள் என்ன, குடும்ப சூழ்நிலை என்ன போன்ற பல விடயங்களை வந்து பல கோணங்களில் ஆராய்ந்து இதற்கான சரியான முடிவுகளை முன்வைப்பார்கள் என உள்துறை அமைச்சர் இவெட் கூப்பர் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதே நேரம் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வித்துறை சார்ந்தவர்கள், போலீஸ் மற்றும் சுகாதாரத்துறையினர் என்று சொல்லி பல்வேறு தரப்பினர்கள் இதில் இருக்கிறதால இவர்கள் மூலம் ஒரு ஆக்கபூர்வமான நடவடிக்கையை தங்களால் எடுக்க முடியும் என்று சொல்லி உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கின்றார். எனவே வருங்காலங்களில் UK ல வந்து கத்திக்குத்து சம்பவங்களை கணிசமான அளவில் குறைப்பதற்கு அரசாங்கம் முழு மூச்சுடன் செயல்படுகிறது எனவும் உள்துறை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
பிரித்தானியாவில் இருபத்தி மூன்று புதிய கிளைகளை திறப்பதற்கு தாங்கள் முடிவெடுத்திருப்பதாக அல்டி நிறுவனம் அறிவித்துள்ளது. அல்டி நிறுவனம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்ற சொன்னால், இந்த வருட முடிவுக்குள் இருபத்தி மூன்று புதிய கிளைகள் நாடு முழுவதும் திறக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. தங்களுடைய வியாபாரம் வந்து வெற்றிகரமாக சென்று கொண்டிருப்பதாகவும், கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் மூன்று மடங்கு தங்களுடைய லாபம் அதிகரித்திருப்பதாகவும், அதன் மூலம் பதினாறு சதவீத லாப அதிகரிப்பு காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல மட்டும் பதினேழு தசம் ஒன்பது பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து தங்களுக்கு லாபமாக கிடைத்திருப்பதாகவும், எனவே அவற்றை கொண்டு தாங்கள் தங்களுடைய கிளைகளை விஸ்தரிக்கின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் அல்டி நிறுவனம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் யூகேல மட்டுமில்லாமல் அயர்லாந்திலும் தங்களுடைய வியாபாரம் வந்து இப்பொழுது பெருகியுள்ளதாகவும் தங்களுக்கு போதிய அளவு லாபம் கிடைத்திருப்பதாகவும் அல்டி நிறுவனம் வெளியிட்டிருக்கின்ற இந்த அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடைசிக்குள் இருபத்தி மூன்று புதிய கிளைகளை UK முழுவதும் திறப்பதற்கு தாங்கள் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், இதற்காக எண்ணூறு மில்லியன் பவுண்ட்ஸை ஒதுக்கியிருப்பதாகவும் அல்டி நிறுவனம் வெளியிட்டிருக்கின்ற இன்றைய அறிக்கையிலே சொல்லப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் பல்வேறு சிறைச்சாலைகளில் இருந்து இன்று பத்தாம் திகதி ஆயிரத்தி எழுநூறு பேர் அவசர அவசரமாக விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதுக்கான முக்கியமான காரணம் பிரித்தானியாவில் இருக்கிற சிறைச்சாலைகளில் வந்து இடமில்லை என்பதுதான் முக்கியமான காரணம். மிக கடுமையான இட நெருக்கடி பிரித்தானியாவில் உள்ள சிறைச்சாலைகளில் ஏற்பட்டிருப்பதாகவும், அதன் காரணமாக ஏற்கனவே தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களில் நாற்பது சதவீதமான தண்டனை காலத்தை நிறைவு செய்த கைதிகளில் ஆயிரத்தி எழுநூறு பேர் தெரிவு செய்யப்பட்டு அவர்கள் இன்று விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து வருடத்துக்கு உட்பட்ட தண்டனை காலத்தையுடைய ஒரு கைதிக்கு வந்து ஐம்பது சதவீதம் அவருடைய தண்டனை காலத்தை நிறைவு செய்தால் அவர் வந்து விடுவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் இருக்கும். அதற்கான முயற்சிகளை வந்து அவர் மேற்கொள்ளலாம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில வந்து நாற்பது சதவீதமான தண்டனை காலத்தை நிறைவு செய்த கைதிகளை கூட விடுவிக்க வேண்டிய நிலைமையில வந்து அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கு. என்று சொன்னால் அந்த அளவுக்கு வந்து யூகேல இருக்கிற சிறைச்சாலைகளில் வந்து இடமில்லை என்று சொல்லி சொல்லப்படுது. இதுக்கு முக்கியமான காரணம் அண்மை காலமாக நிறைய வன்முறை சம்பவங்கள், நிறைய கத்தி குத்து சம்பவங்கள் எல்லாமே வந்து நாடு முழுவதும் பரவலாக இடம்பெற்று வரும் சூழ்நிலையில வந்து அதன் காரணமாக பிரித்தானியாவில் இருக்கின்ற சிறைச்சாலைகளில் இட நெருக்கடி ஏற்பட்டதன் காரணமாக இன்று ஆயிரத்தி எழுநூறு பேர் அவசர அவசரமாக விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். வெளிநாடுகளில் இருந்து பிரித்தானியாவுக்குள் வருபவர்களுக்கான புதிய விசா நடைமுறைகள் பற்றிய அறிவிப்பை பிரித்தானிய அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், பொதுவாக வந்து வெளிநாடுகளில், அதாவது ஐரோப்பிய நாடுகள் தவிர்ந்த ஏனைய நாடுகளில் இருந்து நீங்கள் யூகேக்கு வரதாக இருந்தால் விசா எடுத்து தான் வரணும். அந்த விசா நடைமுறைகள் வந்து இவ்வளோ காலம் வந்து இறுக்கமாக இருந்தன. இப்போ வந்து அந்த இறுக்கமான நடைமுறைகள் எல்லாத்தையும் வந்து தளர்த்தப்பட்டு இடிஏ எனப்படுகின்ற ஒரு விசா நடைமுறைக்கு UK அரசாங்கம் வந்திருக்கின்றது. இடிஏ என்றால் உங்களுக்கு தெரியும், எலக்ட்ரானிக் ட்ராவல் ஆத்தரைசேஷன் என்று சொல்லப்படுற இலத்திரனியல் விசா. இந்த இலத்திரனியல் விசா மூலம் மிக இலகுவாக அந்த விசாக்கு அப்ளை பண்ணி நீங்கள் யூகேக்குள்ளே வர முடியும் என்று சொல்லி சொல்லப்படுது. இதுக்கு வந்து ஒவ்வொரு நாடுகளும் வந்து கட்டங்கட்டமாக அனுமதி கொடுக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் வந்து முதல் கட்டமாக வந்து குறிப்பிட்ட சில நாடுகளுக்கு இந்த அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த வருடம் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து பின்வரும் நாடுகளுக்கு இந்த அனுமதி கிடைக்கும். அந்த நாடுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து பஹ்ரேன், மற்றது Kuwait, Oman, Qatar, Saudi Arabia, United Arab Emirates, அதாவது ஐக்கிய அரபு ராச்சியம். இந்த நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இந்த வருடம் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இடிஏ விசா எடுத்து நீங்கள் யூகேக்குள்ளே வர முடியும். ஏனைய நாடுகளுக்கான அனுமதிகள், ஏனைய நாடுகளுக்கான அறிவிப்புகள் பின்னர் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐரோப்பிய நாடுகளில் இருப்பவர்களும் இனிவரும் காலங்களில் வந்து இந்த இடிஏ விசா எடுத்து தான் யூகேக்குள்ளே வர முடியும். ஏன்னு சொன்னால் பிரெக்சிட்டுக்கு பிறகு விசா நடைமுறைகள் வந்து நிறைய கட்டுப்பாடுகள் அதில் கொண்டு வரப்பட்டிருக்கு, உங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் வந்து ஐரோப்பிய நாடுகளில் வசிப்பவர்கள், ஐரோப்பிய குடியுரிமை உள்ளவர்கள் எதிர்வரும் காலங்களில் இந்த இடிஏ விசா எடுத்து தான் பிரித்தானியாவுக்குள் வர முடியும். இன்றைய சூழ்நிலையில வந்து முதல் கட்டமாக இந்த குறிப்பிட்ட நாடுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. இவர்கள் வந்து இந்த வருடம் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இடிஏ விசா எடுத்து நீங்கள் யூகேக்குள் வர முடியும். இதற்கான கட்டணமாக பத்து பவுண்ட்ஸ் அறவிடப்படும். அப்படி இடிஏ விசா மூலம் யூகேக்கு வருபவர்கள் இங்கே வந்து ஆறு மாதம் தங்கி நிற்கலாம். ஆனால் வேலை செய்ய முடியாது, ஏனைய பொது உதவிகளை எடுக்க முடியாது. ஆறு மாசத்துக்குள்ள நீங்கள் திரும்பி போயிடணும். இந்த இடிஏ விசா வந்து இரண்டு வருட கால அளவை கொண்டது. அதுக்கு பிறகு நீங்கள் திரும்பவும் விண்ணப்பிக்கணும். பிரித்தானியாவைச் சேர்ந்த நபர் ஒருவர் உலகில் மிக பெரியதும் பிரம்மாண்டமானதுமான ஐபோன் ஒன்றை உருவாக்கி கின்னஸிலே சாதனை படைத்திருக்கின்றார். அவருடைய பெயர் கின்னஸ் புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவைச் சேர்ந்த பிரபல யூடியூபராகிய மிஸ்டர் ஹூஸ் the boss என்கின்ற யூடியூபர் இந்த சாதனையை செய்திருக்கின்றார். இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே காணொளி ஒன்று போட்டிருக்கின்றேன். அந்த காணொளியினுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எனவே உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது அந்த காணொலியையும் பாருங்கள். அந்த பிரம்மாண்டமான ஐபோனை வந்து அவர் எப்படி உருவாக்கினார் என்பது சம்பந்தமான விளக்கம் அந்த வீடியோவில் இருக்குது. எனவே நேரம் இருக்கும்போது அந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்குரிய லிங்க் இருக்கிறது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.